Hello friends, welcome to Malar New TNPSC. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good morning friends. கஷ்டம் வரும்போது கண்ணை மூடாத, ஏன்னா அது உன்னை கொன்னுடும். கண்ணை திறந்து பார், நீ அதை ஜெயிச்சிடலாம். விழித்துக்கொள், வாழ்க்கையை வென்று விடலாம். விளக்கில் மொய்த்த 18வது ஈசலை பள்ளிக்கு பலி கொடுத்தப்போ தொடங்குனுச்சு மழை. 36 சிறகுகளை விழுங்கியும் பள்ளிக்கு ஏன் பறக்க தெரியவில்லை என கேட்கிறது குழந்தை. ஸோ பெரும்பாலும் மிகச்சிறந்த ஓவியங்கள் எல்லாம் ஒன்று பூட்டி வைக்கப்படுது, இல்லைன்னா குருடன் கையில் அகப்பட்டுருது. ஏன்? மன்னிப்பு என்பது பிறருக்கு நாம் அளிக்கும் பரிசு நண்பா. மறதி அப்படின்றது நமக்கு நாமே அளிக்கக்கூடிய பரிசு. மறப்போம், மன்னிப்போம், வாழ்க்கை இனிதாகும். ஒரு செடிக்கு நினைவென்று ஒன்று இருக்குமெனில் அது அதன் முதற்பூ பூத்த திருநாளாகத்தான் இருக்கும். ஸோ ஒரு செடிக்கு நினைவென்று ஒன்று இருக்குமெனில் அது அதன் முதற்பூ பூத்த திருநாளாகத்தான் இருக்கும். யாரேனும் தற்சமயம் பெருந்தன்மையோடு கட்டி அணைத்தால் இடம், பொருள், ஏவல் மறந்து வீறிட்டு அழும் பச்சிளம் குழந்தையாய் நிமிஷத்தில் மாறிவிடுவேன். என்னை அப்படியே விட்டுவிடுங்கள். ஆறுதல் கரம் நீட்டி யாரும் என்னை அழ வைக்க வேண்டாம். சற்று நேரத்தில் நானே தொலைந்து மீண்டு விடுவேன். பழகிப்போன சிலவற்றின் பட்டியலில் தொலைந்து மீள்வது எனக்கொன்றும் புதிதல்ல நண்பா. ஸோ பண்டிகை நாட்களிலும் விடுமுறை கேட்காத ஒரே தொழிலாளி பல குடும்பங்களில் இருக்கும் சமையலறை பெண்கள் மட்டும்தான் நண்பா. நாட்கள் தான் வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறது இல்லையா? வாழ்க்கையின் கஷ்டங்களும் வலிகளும் மாறாமல் அப்படியே தான் இருக்கிறது. கண்டுகொள்ளாதவரிடம் கண்ணீர் விடுவதிலும், செவி சாய்க்காதவரிடம் கத்தி கதறுவதிலும், விலகியவரிடம் விளக்கம் கேட்பதிலும், அழ வைத்தவர்களிடம் ஆறுதல் தேடுவதிலும், அலட்சியம் செய்பவரிடம் அன்பு செய்வதிலும் எந்த பயனும் இல்லை நண்பா. பயிற்சி தெரிந்தவர்கள் பயிற்சி செய்யுங்கள். பயிற்சி தெரியாதவர்கள் பிரபஞ்ச நாதத்தை கேட்டு சிறிது நேரம் தியானத்தில் அமருங்கள். கோபத்தை காட்டி கூட ஒருவர் மனதை காயப்படுத்திவிடு. ஆனால் ஒருபோதும் அன்பை காட்டி யாரையும் ஏமாற்றி விடாதே நண்பா. குணத்தை பற்றி சொல்ல ஒருவரும் இல்லை, குறை சொல்ல ஊரே இருக்கிறது. இந்த பூமி என்னும் வீடு இருக்குல்ல, அதாவது நண்பா, இந்த பூமின்ற வீடு ஒரு தங்குமிடம்தான். நாம இங்க வாடகைக்கு வந்தவங்க தான். ஒரு நாள் இந்த வீட்டை காலி செய்ய வேண்டியது உறுதி. இங்கு நீ பெற்றுள்ள உறவுகள், பணம், பதவி, வீடு, வாகனம் எல்லாம் சில நாட்களுக்குத்தான் நண்பா. இவை எல்லாத்தையும் தந்த இறைவன் மட்டும்தான் நிரந்தரம்.
ஸோ வாழ்க்கையில் எல்லாரிடமும் அன்பாக இருங்க, கருணையாக இருங்க, கருணை மனதோடு இருங்க, அன்பு செய்கிற குணமாக இருங்க. நிம்மதியாக நீ வாழ வேண்டுமெனில் உன் மனதின் கவலைகளை தூண்டிவிடும் சிலரை சந்திப்பதையும் அவர்களை பற்றி சிந்திப்பதையும் தவிர்ப்பது அவசியம் நண்பா. உனக்கு இன்று ஏற்பட்ட துன்பங்களுக்காக மனம் வருந்தாதே. ஏன்னா அதுதான் உனக்கு வருங்காலத்தில் எதையும் தாங்கும் வலிமையை தரப்போகிறது. ஒரு மனிதன் தன்னை மற்றவர்களோடு ஒப்பிடுவதை நிறுத்தும் போது வெற்றி பெறுகிறான். உன் சந்தோஷத்தில் உன்னுடன் இருந்தவர்களை விட உன் கஷ்டத்தில் உனக்கு தோள் கொடுத்தவர்களை என்றும் மறந்துடாத நண்பா. புரிந்து நடக்க ஒரு துணை இருந்தால் சரிந்து விழாமல் வாழ்ந்திடலாம் வாழ்க்கை முழுவதும். வெரி சிம்பிள், நல்லா புரிஞ்சுக்கோங்க. புரிந்து நடக்க ஒரு துணை இருந்தால் சரிந்து விடாமல் வாழ்ந்திடலாம் வாழ்க்கை முழுவதும். நம்மை தவறாக நினைத்து விட்டார்களே அப்படின்னு சொல்லிட்டு வருந்தாத. நம்ம இவ்வளவுதான் புரிஞ்சு வச்சிருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு விலகிடு, அதுதான் சிறந்தது நண்பா. ஆணவம் என்பது நான் என்னும் அகங்காரம், கன்மம் என்பது கோபம், மாயை என்பது அனைத்தும் நிலையானவை என நினைக்க செய்து மனிதனை துன்பத்தில் ஆழ்த்தும் ஒரு உணவு. காத்திருக்க கற்றுக்கொள். எல்லாவற்றிற்கும் உரிய நேரம் இருக்கிறது. எல்லாத்துக்கும் அதற்குரிய நேரம் இருக்கிறது. அவசரப்படுவதால் நிம்மதி தொலையுமே தவிர நன்மை எதுவும் கிடைக்கப் போவதில்லை நண்பா. காத்திரு. இப்படி நடந்து விட்டதே என்று நினைத்தால் நிச்சயம் துன்பம்தான். இறைவன் இப்படி நடத்தினார் என்று நினைத்தால் நிம்மதி நிச்சயம். உன்னை குறை கூறும் பலருக்கு உத்தமனாக வாழ்வதை விட உன்னை நம்பும் சிலருக்கு நல்லவனாய் இரு, அது போதும். மற்றவர்கள் உன் பின்னால் பேசும் வார்த்தைகளை நீ தெரிந்து கொண்டால் பலர் முன்னால் உன் சிரிப்பு குறைஞ்சிடும் நண்பா, குறைஞ்சிடும். அனுபவங்கள் அதிகமாகும் போது அமைதியாகுது மனசு. யாரோ ஒருவரால் நிராகரிக்கப்பட்ட அன்பு யாரோ ஒருவரால் நேசிக்கப்படும். எதை கண்டும் பயப்படாத, அஞ்சாத. உண்மையான உள்ளத்தை காயப்படுத்தியவர் எவராயிருந்தாலும் சரி, பொய்யான உறவிடம் தன் அழிவை சந்திப்பார். பார்க்கும் நபர்களிடம் எல்லாம் புலம்பாதீங்க நண்பா. நம்ம இங்கு அனுப்பிய இறைவனிடம் புலம்பினால் மட்டும்தான் விடை கிடைக்கும். உனக்கு புலம்பணும்னு தோணுச்சா உனக்கு பிடிச்ச இறைவன்கிட்ட போய் நின்று புலம்பு, அங்கதான் உனக்கு தீர்வு கிடைக்கும். சும்மா போய் எல்லாத்துக்கிட்டையும் ஆறுதல் தேடிட்டு இருக்காத நண்பா. அவங்களும் இருக்க என்ன காயப்படுத்துவாங்க. ஸோ எல்லா வலிகளையும் வார்த்தையால் சொல்லிவிட முடியாது. ஓசையின்றி மௌனமாக அழுகின்ற வலிகள் பலரது மனதில் உண்டு. எது எளிதானதோ அது நீண்ட காலம் நீடிக்காது. எது நீண்ட காலம் நீடிக்கிறதோ அது எளிதானதும் கிடையாது, மிக எளிதானதும் கிடையாது நண்பா. வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா பல கஷ்டங்கள், வலிகள், வேதனைகள், துரோகங்கள், அவமானங்கள் எல்லாற்றையும் கடந்துதான் வந்தாக வேண்டும். வாழ்க்கை அப்படித்தான் இருக்கும். நாம தான் அதை சரிப்படுத்திக்கணும். Okay, thank you, thank you for வாட்சிங்.